அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரியாளுஸாலிஹீன் பாடம் 288. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 288ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஃபضலி ஸுஹ்தி ஃபித் துன்யா வல் ஹிஸ்ஸி அலா தகல்லுலி மின்ஹா வ ஃபضலில் ஃபக்ரி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸுகளை பற்றி நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது சாலிஹீனுடைய 288ஆம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீஸுகளில் முதலாவது ஹதீஸானது செல்வம் சோதனையே என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸாக இருக்கு. அப்ப இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு சோதனை இருக்கும், ஒவ்வொரு சோதனை உண்டு என்று சொல்லிவிட்டு, அதுபோல என்னுடைய சமுதாயத்திற்கு சோதனை என்னவென்றால் செல்வம்தான் என்னுடைய சமுதாயத்தினுடைய சோதனையாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ என் சமுதாய மக்களுக்கு செல்வம் பெருகி அதனால் அவர்கள் சோதிக்கப்படுவார்கள். அப்போ செல்வம் என்பதே என்னுடைய சமுதாயத்தார்களுக்கு சோதனையாக தான் உள்ளது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தருவார்கள். அப்போ இது முதலாவது ஹதீஸ். இரண்டாவது ஹதீஸாக நான்கு தேவை என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, இங்கு உஸ்மான் இப்னு அஃபான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னதாக அவங்க சொல்றாங்க, ஆதமுடைய மகனுக்கு, மனிதனுக்கு அவசிய தேவைகள் என்பது நான்கு தேவைகள் மாத்திரம்தான் இருக்கக்கூடியதாக இருக்கும். ஒன்று, அவன் குடியிருக்கும் வீடு, அவன் தங்குவதற்கான இடமான வீடு, இது முதல் தேவை ஒரு மனிதனுக்கு. இரண்டாவது, தன்னுடைய மறைவு பகுதிகளை, தன்னுடைய அவுரத்துகளை மறைக்கக்கூடிய ஆடை. அப்போ தன்னுடைய மறைவிடங்களை மறைத்து வாழக்கூடிய அதற்கு தேவையாக இருக்கக்கூடிய ஆடை, இது இரண்டாவது தேவை. மூன்றாவது, ஒரு கட்டியான கெட்டியான ரொட்டி, அதாவது உணவு என்பதாக சொன்னார்கள். பசியாறுவதற்கு அவன் உண்ணுவதற்கான உணவு, அது அவனுடைய மூன்றாவது தேவையாக இருக்கின்றது. நான்காவதாக அவனுடைய வாழ்வாதாரத்துக்கு முக்கியமான தேவையாக தண்ணீர் என்பது இருக்கக்கூடியதாக இருக்குது. அவன் தாகித்தால் அவன் தண்ணீர் அருந்த வேண்டும். அப்போ அந்த தண்ணீர் தாகத்திற்கு தண்ணீரின் பக்கம் அவன் தேவையாகிறானா இல்லையா? இப்போ இது நான்காவது தேவையாக இருக்கு. அப்போ இந்த நான்கு தேவைகள் தான் மனிதனுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கின்றது. இது மாத்திரம்தான், இவைகள்தான் மனிதனுடைய உரிமைகளாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தந்தார்கள். அப்ப இது இரண்டாவது ஹதீஸ். மூன்றாவது ஹதீஸாக எதுவும் மீதம் இருக்காது என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய மூன்றாவது ஹதீஸ். அப்போ இந்த ஹதீஸானது அப்துல்லாஹ் இப்னு ஷிக்கீர் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அறிவிக்கின்றார்கள். அவங்க சொல்றாங்க, ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பார்ப்பதற்காக நான் சென்றேன். அப்பொழுது அல்ஹாக்குமுத் தகாசுர் என்று துவங்கக்கூடிய சூராவினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஓதி கொண்டிருந்தார்கள். ஓதி கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் அப்பொழுது சொன்னார்கள், ஆதமுடைய மகன், இது என்னுடைய சொத்து, இது என்னுடைய சொத்து என்பதாக, இது என்னுடைய செல்வம் என்பதாக, இது என்னுடையது என்னுடையது என்பதாக ஆதமுடைய மகன் சொல்லக்கூடியவனாக இருக்கிறான். மனிதர்கள் இத்தகைய வார்த்தையே அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஆதமுடைய மகனே, நீ சாப்பிட்டு அழித்தது அல்லது நீ உடுத்தி கிழித்தது அல்லது நீ தர்மம் செய்து முடித்து விட்டதை தவிர வேறு எதுவும் உனக்கு மீதமாக இருக்கின்றதா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனிதர்களை பார்த்து ஒரு கேள்வி எழுப்புவார்கள். இப்போ ஒன்று, இந்த உலகத்தில் நீ உண்டு முடித்த உணவு, ஒன்று அந்த உணவு நீ உண்டு அந்த உணவை நீ அழித்து விட்டாய். இப்போ அந்த உணவு இல்லாமல் போயிடுச்சா இல்லையா? வயிற்றுக்குள்ளே போயிடுச்சு. இப்போ நீ உண்டு அழித்த உன்னுடைய உணவு, நீ உடுத்தி கிழித்த ஒரு ஆடையை நீ உடுக்கிறாய், கொஞ்சம் காலம் கழித்து அது கிழிந்து விடும். அதை நீ கிழித்து வேறு எதுக்காவது நீ பயன்படுத்தக்கூடியவளாக இருப்பாய். அப்போ நீ உடுத்தி கிழித்த ஆடை. மூன்றாவது, நீ தர்மம் செய்து முடித்து வைத்தது. அப்போ தர்மம் செய்து கொடுத்திருப்பியா இல்லையா? அது மூணை தவிர நீ முடித்து விட்டத இந்த இதையெல்லாம் தவிர வேறு எதுவும் உனக்கு மீதமாக இருக்குதா என்று சொல்லிவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, எதுவும் மீதம் இருக்காது. அப்போ இது மூனை தவிர உனக்கு வேறு எதுவும் மீதம் இருக்காது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தருவார்கள். அப்ப இதுதான் இந்த மூன்று ஹதீஸ்களுக்கான ஒரு கருத்து சுருக்கமாக இருக்கு. அப்ப இன்றைய பாடத்தில் இந்த மூன்று ஹதீசுகளை பற்றி மாத்திரம்தான் நம்ம பேச இருக்கிறோம். அப்ப இதற்கான தர்ஜுமாக்களையும் கூடுதல் செய்திகளை எல்லாம் இந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நாம் முழுமையாக நாம் பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 481வது ஹதீஸ் இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸ்களுடைய வரிசையின் பிரகாரம் இது 481வது ஹதீஸாக இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வஅன் கஅப் பின் இயாத் ரலியல்லாஹு அன்ஹு, அயாத் என்பவருடைய மகனான கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக.
கால, அந்த கஅப் இப்னு இயாத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், சமிஅத்து ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் செவியுற்றேன். யகூலு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்வார்கள், இன்ன லிகுல்லி உம்மத்தின், நிச்சயமாக ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் உண்டு, ஃபித்னத்தன், ஒரு ஃபித்னா என்பது குழப்பம் என்பது உண்டு. அப்போ ஃபித்னான்னு சொன்னா குழப்பம் என்ற அர்த்தம் தான் அசல்ல. இப்ப இந்த இடத்துல சோதனை என்பதாக எடுத்துக்கொண்டால் பொருத்தமானதாக இருக்கும். அப்போ நிச்சயமாக ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஃபித்னத்தன் ஒரு சோதனை என்பது உண்டு. அப்போ ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அல்லாஹு தஆலா ஒரு சோதனையை தரக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை சொல்றாங்க. வஃபித்னத்து உம்மத்தி, இன்னும் என் சமுதாயத்தாருடைய ஃபித்னாவாகிறது சோதனையாகிறது, அல் மாலு செல்வமாக இருக்கின்றது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்ப என்னுடைய சமுதாயத்திற்கு செல்வம்தான், செல்வத்தை கொண்டுதான் அல்லாஹு தஆலா சோதிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். ரவாஹு திர்மிதி, இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். வகால, இன்னும் அந்த திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள், ஹதீசுன் ஹசனுன் சஹீஹுன், இது சஹீஹான ஹசனான ஹதீஸ் என்பதாக அந்த திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் நமக்கு சொல்லித் தந்தார்கள் என்ற செய்தியினை இங்கு கற்றுத் தருகிறார்கள்.
அப்ப இதுதான் 481வது ஹதீஸ். அப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய சமுதாயத்தாருக்கு சோதனை என்பது செல்வம்தான், செல்வத்தை கொண்டுதான் அல்லாஹ் தஆலா சோதிக்கக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க. அப்ப செல்வம் என்பது இந்த உலகத்தில் ஆசைப்படக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. அப்ப என்னுடைய சமுதாயத்தார்கள் இந்த செல்வத்தின் பக்கம் சாய்ந்து இந்த செல்வத்தின் மீது பேராசை கொண்டு ஆசை கொள்வதன் மூலமாக அவர்கள் சோதிக்கப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அப்போ அந்த செல்வத்தின் மூலமாக தான் அல்லாஹ் சோதனையை தரக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் அந்த செல்வத்தின் மீது நீங்கள் ஆசை கொள்ளாதீர்கள், அந்த செல்வத்தின் மீது நீங்கள் நிராசை கொள்ளுங்கள். இந்த உலகத்தினுடைய ஒரு சின்ன சுகமளிக்கக்கூடிய, ஒரு அற்பமான சுகமளிக்கக்கூடியதுதான் செல்வம் என்பது. அந்த செல்வத்தின் மீது ஆசை கொண்டால் அதுவே நமக்கு மிகப்பெரிய சோதனையாக அமைந்துவிடும். அப்போ அந்த செல்வத்தை விட்டு நீங்கி அந்த செல்வத்தின் மீது நராசை கொண்டு இந்த உலகத்தில் பற்றற்று வாழ்வதன் மூலமாக தான் நீங்கள் வெற்றி பெறக்கூடியவர்களாக இருப்பீர்கள். அதனால் இந்த உலகத்தில் நீங்கள் பற்றற்று வாழுங்கள் என்ற ஒரு விஷயத்தினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக 482வது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், வான் அபி அம்ரின், அபு அம்ர் என்று சொல்லப்படக்கூடியவர்கள் அவர்களை தொட்டும், வயகாலு இன்னும் சொல்லப்படும், அபு அபதில்லா, அபு அப்துல்லா என்பதாகவும் சொல்லப்படும், வயகாலு இன்னும் சொல்லப்படும், அபு லைலா, அபு லைலா என்பதாகவும் அவர்களுக்கு சொல்லப்படும். யார் அவங்க? உஸ்மான் பின் அஃபான ரதியல்லாஹு அன்ஹு, சையதுனா அமீருல் முஃமினீனான அஃபான் என்பவருடைய மகனான சையதுனா உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. அப்ப அவர்களுக்கு தான் அபு அம்ர் என்பதாகவும் அபு அப்துல்லா என்பதாகவும் அபு லைலா என்பதாகவும் மூன்று பெயர்கள் சொல்லப்படும் என்பதை நமக்கு இங்கு தெளிவுபடுத்துறாங்க. பாருங்க, ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அண்ணன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கால அவர்கள் சொன்னார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, லைஸ லி இப்னி ஆதம, ஆதமுடைய மகனுக்கு இல்லை, ஹக்குன் எந்த ஒரு உரிமையும் இல்லை, ஃபீ சிவா ஹாதிஹில் ஹிஸாலி, இந்த குணங்கள் அல்லாத விஷயத்தில் எந்த ஒரு உரிமையும் ஆதமுடைய மகனுக்கு கிடையாது.
இப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில விஷயங்களை சொல்ல போறாங்க. அப்ப இந்தந்த விஷயத்தை தவிர இந்த விஷயம் அல்லாத வேற எந்த ஒரு விஷயத்திலும் அவனுக்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது. இந்த விஷயத்தின் பக்கம்தான் ஒரு மனிதன் தேவையாகக்கூடியவனாக இருக்கிறான் என்பதை சொல்லித் தருகிறார்கள்.
முதலாவது பைத்துன், ஒரு வீடாக இருக்கும்.
எத்தகைய வீடு? எஸ்குனுஹு, அந்த வீட்டிலே அவன் நிம்மதி பெறுவான். அப்போ அந்த வீட்டிலே அவன் தங்குவானா இல்லையா? அந்த வீட்டில் அவன் தங்கக்கூடிய அவனுடைய அந்த வீடு, அந்த வீட்டின் பக்கம் ஒரு மனிதன் தேவையாகக்கூடியவனாக இருக்கிறான். இது முதல் விஷயம்.
இரண்டாவதாக வசௌபுன், இன்னும் ஆடையாக இருக்கும்.
யுவாரி அவுரத்தஹு, அவனுடைய அவுரத்தினை, அவனுடைய மறைவிடங்களை அந்த ஆடை என்பது மறைக்குமே, அத்தகைய ஒரு ஆடை. அப்போ மறைவிடமான அவனுடைய அவுரத்துகள் வெளிப்படாமல் அந்த ஆடை என்பது பாதுகாத்து கொள்ளுமா இல்லையா? அப்போ அத்தகைய அந்த ஆடையின் பக்கமும் அவன் தேவையாக கூடியவனாக இருக்கிறான். இன்னும் வஜில்ஃபுல் ஹுபுசி,
இன்னும் ஒரு கட்டியான ரொட்டியாக இருக்கும்.
அந்த ரொட்டியின் பக்கமும் அவன் தேவையாகிறான். இப்ப கெட்டியான ரொட்டினா வெறும் ரொட்டி மட்டும்தான் மனிதனுக்கு தேவையான கேட்டா அப்படி கிடையாது. இந்த ரொட்டியை கொண்டு நாடுவது என்னன்னா உணவை நாடுகிறார்கள். இப்போ ஆதமுடைய மகன் தன்னுடைய பசியை ஆற்றிக்கொள்வதற்காக உணவின் பக்கம் அவன் தேவையாக கூடியவனாக இருக்கிறான். இறுதியாக
வல் மாஉ, இந்த இடத்துல மாஇ என்பதாக ஹம்சாவிற்கு கசிறு போட்டுக்கிறாங்க. இது பிரிண்டிங் மிஸ்டேக், தவறாக இருக்கு நுஸ்கா பல. இங்க மாஉ என்பதுதான் சரியானது. இப்போ இன்னும் தண்ணீராக இருக்கும்.
அவனுடைய தாகத்திற்காக அவன் தண்ணீரின் பக்கம் தேவையாக கூடியவனாக இருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ இந்த நான்கு விஷயம் அல்லாத விஷயத்தில் ஆதமுடைய மகனுக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. அப்ப எந்த ஒரு உரிமையும் கிடையாதுன்னா இது அல்லாம அவனுக்கு வேற எந்த ஒரு தேவையும் இருக்காது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். பாருங்க, ரவாஹு திர்மிதி, இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் அறிவித்தார்கள். வகால, இன்னும் அந்த திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள், ஹதீஸுன் ஸஹீஹுன், ஸஹீஹான ஹதீஸ் என்பதாக இந்த ஹதீஸினை திர்மிதி ரஹமத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் குறிப்பிட்டார்கள் என்று சொல்றாங்க. அப்போ இதுதான் 482வது ஹதீஸ். அப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மனிதன் தேவையாகக்கூடிய நான்கு விஷயத்தை கற்றுத் தந்தார்கள். வீடு, ஆடை, உணவு, தண்ணீர். இந்த நான்கு விஷயம். இந்த நான்கு விஷயம் அல்லாத விஷயத்தில் மனிதனுக்கு எந்த ஒரு தேவையும் கிடையாது. இப்ப இந்த நாலு விஷயம் மாத்திரம் இருந்தாலே போதும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தரார்கள். எதனால சொல்றாங்க?
அப்போ இந்த நான்கு விஷயத்தின் மூலமாகவே ஒருவன் அவனுடைய தேவையை பூர்த்தி செய்து கொள்ளலாம். இந்த நாலு விஷயம்தான் அவனுக்கு அவசியம். ஒரு மனிதன் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான அடிப்படை தேவை என்பது இந்த நான்கு விஷயம்தான். இப்ப இந்த நான்கு விஷயத்தை மாத்திரம் நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருங்கள். இது அல்லாத மற்ற ஆடம்பரமான செல்வங்கள், ஆடம்பரமான தங்கம், வெள்ளி, இது போன்ற பல விஷயத்தின் பக்கம் வைத்துக் கொள்வது தப்பு கிடையாது. ஆனால் அதன் மீது ஆசை கொண்டு உலகத்தின் மீது சாய்ந்து கொள்வதுதான் அர்த்தம். இந்த உலகத்தினுடைய அந்த பொருட்கள் எல்லாமே அது சபிக்கப்பட்டதாக ரொம்ப அற்பமான ஒரு பொருளாக தான் இருக்கும். அப்ப அத்தகைய அந்த செல்வத்தின் மீதோ இல்லை உங்க பிள்ளைகள் மீதோ இல்லை உங்க மனைவி மக்கள் மீதோ நீங்கள் ஆசை கொள்ளாதீர்கள். நீங்கள் அதையெல்லாம் விட்டு நீங்கள் இந்த உலகத்தில் பற்றற்று வாழக்கூடியவர்களாக மாத்திரம் இருந்து கொள்ளுங்கள். அதுதான் உங்களுக்கு சரியான பாதையாக இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸை மூலம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். அப்போ இதன் காரணமாக தான் இந்த ஒரு கருத்தின் அடிப்படையில தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்போ அடுத்தபடியாக இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட சில வார்த்தை, அந்த வார்த்தைகளுக்கான சில சர்ச்சைகளையும் அதனுடைய அர்த்தங்களையும் நமக்கு திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் ஒரு சிறு தொகுப்பாக போட்டு நமக்கு கற்றுத்தராங்க பாருங்க. கால திர்மிதியு, திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அன்னவர்கள் சொன்னார்கள், சமிஅத்து நான் செவியுற்றேன், அபா தாவூத சுலைமான் இப்னு சாலிமின் அல் பல்ஹையி, பல்ஹைய கோத்திரத்தை சார்ந்த அபூ தாவூத் என்று சொல்லப்படக்கூடிய சாலிம் என்பவருடைய மகனான சுலைமான் என்பவர்களிடம் நான் செவியுற்றேன். அவங்க சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். யகூலு அவர்கள் சொல்வார்கள், சமிஅத்து நதுரபன ஷுமைலின், ஷுமைல் என்பவருடைய மகன் நதுர் என்பவரிடம் செவியுற்றதாக அவர்கள் சொல்வார்கள். யகூலு அவர்கள் சொல்வார்களாம். யாரு இந்த யகூலுடைய ஃபாயிலு? இந்த நதுர் இப்னு ஷமீல், ஷுமைல் அவங்க. அப்போ அந்த நதுர் இப்னு ஷுமைல் என்பவர்கள் சொல்வார்களாம், அல் ஜில்ஃபு, ஜில்ஃப் என்பது, ஜில்ஃப் என்றால் அல் ஹுபுசு ஒரு ரொட்டியாக இருக்கும், ஒரு ரொட்டி. லைசமாகு அந்த ரொட்டியோடு இருக்காது. இதாமுன், இதாமுன் சொன்னா ஆணம். அப்போ ஆணம்னா ரொட்டியை மிருதுவாக்கும் ஒன்று. அப்போ ரொட்டியை மிருதுவாக்கக்கூடிய ஒன்றான அந்த ஆணம் என்பது அந்த ரொட்டியோடு இருக்காதே, அத்தகைய ஒரு ரொட்டியாக இருக்கும். அந்த அர்த்தத்திற்கு இந்த ஜில்ஃப் என்பது வரக்கூடியதாக இருக்கு என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். வகால கைருஹு, இன்னும் அவர்கள் அல்லாதவர்களும் சொன்னார்கள், அல்லாதவர்கள் சொல்வார்கள். அப்போ அந்த நதுர் இப்னு ஷுமைல் என்பவர்கள் சொல்லக்கூடிய கருத்து இது. இப்ப இவர்கள் அல்லாதவர்கள் என்ன கருத்து சொல்றாங்கன்னா, ஹுவ அந்த ஜில்ஃபாகிறது கலீதுல் ஹுப்ஸி, கலீதுல் ஹுப்ஸ்னா அந்த ரொட்டியினுடைய ஒரு கலந்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும்.
அப்படி கிடையாது. கலீல் என்று சொன்னால் சுரசுரப்பாக இருக்கக்கூடிய ஒன்றுக்கு தான் கலீல் என்பதாக சொல்வார்கள். அப்போ கலீலுல் ஹுபுசி, ரொட்டியில ரொம்ப சொரசொரப்பா இருக்குமா இல்லையா, ரொம்ப சாஃப்டாகலாம் கிடையாது, ரொம்ப மென்மையாகலாம் கிடையாது, அது சுரசுரப்பு மிக்கதாக, ரொம்ப சுரசுரப்பு மிக்கதாக இருக்குமா இல்லையா, அத்தகைய ஒரு ரொட்டிக்கு தான் கலீலுல் ஹுபுஸ் என்பதாக சொல்வார்கள். அப்ப அத்தகைய அர்த்தத்திற்கு இந்த ஜில்ஃப் என்ற வார்த்தை வரக்கூடியதாக இருக்கும் என்று மற்றவர்கள் சொல்கிறார்கள். வகாலல் ஹரவியு, இன்னும் ஹரவி என்பவர்கள் சொன்னார்கள், அல் முராது பிஹி, இதை கொண்டு அந்த ஜில்ஃப் என்பதை கொண்டு நாட்டமாகிறது. ஹுனா இங்கே அந்த ஜில்ஃபை கொண்டு முராதாகிறது. விஆ உல் ஹுபுசி, விஆ உல் ஹுபுஸ்னா ரொட்டி வைக்கக்கூடிய பாத்திரம். விஆன்னு சொன்னா பாத்திரம்னு எடுத்துக்கலாம், ஒரு இனா ஒரு பாத்திரம். அப்போ அந்த ரொட்டி வைக்கப்படக்கூடிய ஒரு பாத்திரம் இருக்குமா இல்லையா, அதற்கு தான் ஜில்ஃப் என்பதாக சொல்வார்கள் என்பதாக ஹரவி என்பவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். பாருங்க, கல் ஜவாலிகி வல் ஹுர்ஜி. இப்போ ஜவாலிக்குன்னு சொன்னா ஒரு என்ன சொல்ல வர, ஒரு சட்டிய மாதிரி, ஒரு சின்ன ஒரு சட்டியை எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல வல் ஹுர்ஜி இன்னும் தோல் பையை போல. அப்போ தோலால் செய்யப்பட்ட பை இருக்குமா இல்லையா, அந்த தோல் பை, அதுபோல வைக்கக்கூடக்கூடிய ஒரு பாத்திரம்தான் நம்மிடத்தில் அதனுடைய நாட்டம் என்பதாக ஹரவி என்பவர்கள் சொல்லித் தருகிறார்கள். வல்லாஹு அஅலம், இன்னும் அல்லாஹுவே அதிகம் அறிந்தவனாக இருக்கிறான், மிகவும் அறிந்தவனாக இருக்கிறான் என்பதை சொல்லி இந்த ஹதீஸினை நமக்கு நிறைவு செய்து தருகிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக 483வது ஹதீஸ். இப்ப இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, வஅன் அப்துல்லாஹ் இப்னி ஷஹீரி, அப்போ ஷஹீர் என்பவருடைய மகனான அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கின்றது. பி கஸ்ரி ஷீனி, ஷீனிற்கு கஸ்ரு செய்வது கொண்டு வாசிக்கணும், ஷஹீர் என்பதாக வாசிக்க வேண்டும். ஷுஹீரோ இல்ல ஷஹீரோ கொண்டு வாசிக்க கூடாது, ஷஹீர் என்பதாக வாசிக்க வேண்டும் என்று சொல்றாங்க. வல் ஹாஇல் முஷத்ததத்தில் முஅஜமத்தைனி, புள்ளி வைக்கப்பட்ட ஷத்து செய்யப்பட்ட அந்த ஹாவிற்கும் ஷீனிற்கும் கஸ்ரு செய்வது கொண்டு வாசிக்க வேண்டும். அப்போ ஷீனுக்கும் புள்ளி வச்சிருக்கிறாங்க, ஹாவுக்கும் புள்ளி வச்சிருக்கிறாங்களா? அப்போ புள்ளி வைக்கப்பட்ட அந்த ஷீனிற்கும் ஹாவிற்கும் கஸ்ரு செய்வது கொண்டு ஷஹீர் என்பதாக வாசிக்க வேண்டும் என்பதனை நமக்கு இங்கு சொல்லித்தராங்க. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. யாரு இந்த ஹூடைய மீது இந்த அப்துல்லாஹ் இப்னு ஷஹீர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. இப்போ அன்னஹு நிச்சயமாக அன்னவர்கள் அவர்களாகிறவர்கள், கால அவர்கள் சொன்னார்கள், அத்தைத்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் நான் வந்தேன். வஹுவ இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோ யக்ரஉ ஓதிக்கொண்டிருந்தார்கள். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஓதக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய நிலையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நான் வந்தேன். இப்போ நான் வரக்கூடிய சமயத்துல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஓதிக்கொண்டிருந்தார்கள். என்ன சூரா? அல்ஹாக்குமுத் தகாசுரு அல்ஹாக்குமுத் தகாசுரு ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர் என்று துவங்கக்கூடிய அந்த சூரா இருக்குதா இல்லையா? அந்த சூராவினை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஓதிக்கொண்ட நிலையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல வந்தேன். அப்போ கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், யகூலு இப்னு ஆதம, ஆதமுடைய மகன் சொல்கிறான், மாலி மாலி, என்னுடைய செல்வம் என்னுடைய செல்வம் என்பதாக ஆதமுடைய மகன் சொல்லிக் கொண்டிருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இப்ப ஆதமுடைய மகன் இருக்கிறான் இல்லையா? ஆதமுடைய மகன்னா மனிதர்கள். மனிதர்கள் சொல்றார்களாம், என்னுடைய சொத்து இது, இது என்னுடைய சொத்து, இது என்னுடைய சொத்து, இது எனக்குரியது, இது எனக்குரியது என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, வஹல்லக, இன்னும் உனக்கு இருக்கின்றதா, உனக்கு உண்டா, இப்னு ஆதம, ஆதமுடைய மகனே உனக்கு உண்டா, மின் மாலிக்க,
உன் செல்வத்திலிருந்து உனக்கு உண்டா,
லாமா அகல்த ஃபஅஃப்னைத, நீ உண்டு முடித்த ஒன்றை தவிர, நீ சாப்பிட்டு முடித்த ஒன்றை தவிர, ஃபஅஃப்னைத, இன்னும் சாப்பிட்டு நீ அதை அழித்து விட்டாய். அப்ப சாப்பிட்டு வயிற்றுக்குள்ள போயிடுச்சா இல்லையா? இப்ப சாப்பிட்டு நீ அழித்த அந்த ஒன்றை தவிர வேற எதுவும் உனக்கு உண்டா, வேற எதுவும் உனக்கு மீதம் இருக்குமா? அவ் அல்லது லபிஸ்த, நீ உடுத்திய ஒன்றை தவிர, அபலைத்த,
நீ வீணாக்கி விட்டாய். அப்போ அந்த ஆடையை உடுத்தி நீ வீணாக்கி விட்டாயே,
அந்த ஒன்றை தவிர உனக்கு உரிமையாளர் என்று சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு மீதமாக இருக்குமா என்று கேட்டார்கள். அவ அல்லது தசத்தக்த, நீ சதக்கா செய்து விட்ட ஒன்றை தவிர, ஃபம்வைத்த, நீ அதை முடித்து விட்டாய். அப்ப நீ சதக்கா செய்து நீ திருத்தி விட்டாயா இல்லையா, நீ கடத்தி விட்டாயா இல்லையா? அப்போ நீ சதக்கா செய்து நீ தீர்த்து விட்ட அந்த ஒன்றை தவிர வேறு எதுவும் இந்த உலகத்தில் உனக்கு நீ உரிமையாளர் என்று சொல்லக்கூடிய, நீ ஒரு உரிமையாளர், நீ ஒரு அதற்கு நான் இதற்கு நான் சொந்தக்காரன் என்று சொல்லப்படக்கூடிய ஏதேனும் ஒரு விஷயம் உனக்கு மீதமாக இருக்குமா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆதமுடைய மகனை பார்த்து கேட்டார்கள், மனிதர்களை பார்த்து கேட்டார்கள். ரவாஹு முஸ்லிம். இந்த ஹதீஸனை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி என்றவர்கள் அறிவித்தார்கள். அப்போ இதுதான் 483வது ஹதீஸ். இப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்ன? ஒன்னு, நீ இந்த உலகத்துல சாப்பிட்டு முடித்த ஒன்று. ரெண்டாவது, நீ இந்த உலகத்தில் உடுத்தி கிழித்த ஒன்று. மூன்றாவது, இந்த உலகத்தில் நீ சதக்கா செய்து தர்மம் செய்து முடித்த ஒன்று. இதை தவிர நீ ஒரு பொருளுக்கு மாலிக், நீ ஒரு பொருளுக்கு உரிமையாளர் என்று சொல்லப்படக்கூடிய ஏதேனும் ஒரு பொருள் உனக்கு மீதம் இருக்குமா
எதுவுமே இருக்காது என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். அப்ப அந்த உலகத்தில் உனக்கு சொந்தமானது எதுவும் கிடையாது. இந்த உலகத்தில் நீ எவ்வளவுதான் சொத்தை சேர்த்து வைத்ததாலும், எவ்வளவுதான் சொத்துக்களை வச்சு எவ்வளவுதான் பெரிய பெரிய மாளிகைகளை நீ வைத்திருந்தாலும் அதுவெல்லாம் சிறிது காலத்திற்கு தான் உனக்கு சொந்தம். நீ மரணிப்பதற்கு முன்னால் வரையிலும் தான் உனக்கு சொந்தம். நீ மரணித்து விட்டால் என்று சொன்னால் அதுவெல்லாம் வேறாளுடைய சொத்தாக மாறிவிடும், உன்னுடைய பிள்ளைகளுடைய சொத்தாக மாறிவிடும். அவர்களுக்கும் அது நிரந்தரம் கிடையாது. அப்படி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த செல்வமும் நிரந்தரம் கிடையாது. அதனால் இந்த செல்வம் என்பது ரொம்ப அற்பமானது. அதனால் அதில் நீ நிராசை கொள், அந்த செல்வத்தின் மீது நீ ஆசை கொள்ளாதே, இந்த உலகத்தின் மீது நீ ஆசை கொள்ளாதே, இந்த உலகத்தில் நீ பற்றற்று வாழ்ந்து கொள் என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். இப்ப இந்த ஒரு செய்தியின் காரணமாக தான், இந்த ஒரு கருத்தின் அடிப்படையில தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் இந்த 481வது ஹதீஸ், 482வது ஹதீஸ், 483வது ஹதீஸ் என்ற இந்த மூன்று ஹதீஸுகளை பற்றியும் அதனுடைய தர்ஜுமாக்கள், விளக்கங்கள், கூடுதல் செய்திகள் என்ற முழு செய்திகளையும் பற்றி முழுமையாக பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 484வது ஹதீஸை குறித்த செய்தியில் அதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.